ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் கால பைரவருக்கு ரெண்டு காயத்ரி மந்திரம் இருக்குது. அது என்ன, அதனுடைய விளக்கம் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முதல் மந்திரம் காயத்ரி மந்திரம் பைரவருக்கு சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் கால காலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ கால பைரவா பிரசோதயாத். விளக்கம்: காலத்தை கட்டுப்படுத்தும் மற்றும் அழிக்கும் கால பைரவரை காலத்தை கடந்து செல்வதை பற்றி நாங்கள் தியானிக்கின்றோம். அந்த பைரவர் எங்களுக்கு அருள் புரிய வேண்டுகிறோம் என்று கூறுவதுதான் இந்த காயத்ரி மந்திரத்தின் அர்த்தம். இரண்டாவது மந்திரம், ஓம் சூலஹஸ்தாய வித்மகே ஸ்வான வாகனாய தீமகி தன்னோ பைரவா பிரசோதயாத். அப்படின்னா சூலத்தை கையில கொண்டிருக்கிறவர் கால பைரவர், நாங்கள் உங்களை வணங்குகின்றோம். நாயை வாகனமாக கொண்டிருக்கீங்க, உங்களை வந்து நாங்கள் வணங்கி எங்களுடைய புத்தியை வளரும்படி உங்ககிட்ட நாங்கள் வேண்டுகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் இந்த காயத்ரி மந்திரத்துடைய பொருள். இந்த மந்திரங்களை நம்ம தினமும் உச்சரிக்கிறதுனால நம்ம மனசில் அமைதி ஏற்படும், நம்மளுடைய மனம் தூய்மையடையும், ஆன்மீகத்தில் வளர்ச்சியும் உடல் ஆரோக்கியமும் பெற்று இருப்போம் என்பது நம்பிக்கை. நன்றி, வாழ்க வளமுடன்.